I P L தொடரின் லீக் ஆட்டத்தில் பெங்களூரு அணியிடம் ராஜஸ்தான் ராயல்ஸ் போராடி தோற்றது. பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடந்த போட்டியில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் அணியின் கேப்டன் ரியான் பராக் பவுலிங்கை தேர்வு செய்தார். முதலில் பேட்டிங் செய்த பெங்களூரு அணியில் கோலியும் தேவ்தத் படிக்கலும் அரை சதம் விளாசி அசத்தினர். இருபது ஓவர்கள் முடிவில் பெங்களூரு அணி ஐந்து விக்கெட் இழப்புக்கு இருநூற்றி ஐந்து ரன்கள் குவித்தது. இருநூற்றி ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ராஜஸ்தான் ராயல்ஸ் தொடக்க முதலே அதிரடியாக ரன் குவித்தது. அந்த அணியின் ஜெய்ஸ்வால், துருவ் ஜூரேலின் அதிரடியான ஆட்டத்தால் ஆரம்பத்தில் ரன்கள் குவித்தாலும் சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளும் வெளியேறின. மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் நிலைத்து நிற்காததால் தடுமாறிய நிலையில் இருபது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட்டுகள் இழப்புக்கு ராஜஸ்தான் நூற்றி தொன்னூற்றி நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்து தோற்றது. இதன் மூலம் பதினோரு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி கண்ட பெங்களூரு அணி ஹோம் கிரவுண்டில் சந்தித்து வந்த தோல்விகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. I P L தொடரின் இன்றைய லீக் ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றன. இரு அணிகளும் இதுவரை விளையாடிய எட்டு போட்டிகளில் இரண்டில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளன. இதனால் தரவரிசையில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஒன்பதாம் இடத்தையும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கடைசி இடத்தையும் பிடித்துள்ளது. வரும் ஆட்டங்களில் தொடர் வெற்றி பெற்றால் மட்டுமே பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்லும் வாய்ப்பு என்ற நெருக்கடியான நிலையில் இன்று இரு அணிகளும் மோதுவதால் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.